ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி கிருத்திகை எப்பொழுது வருகின்றது? இரண்டு நாட்களில் ஆடி கிருத்திகை வருகின்றது. அதுல எந்த நாட்கள்ல நம்ம வழிபாடு பண்ணணும்? இதை பற்றிய நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கு. எனக்கு நிறைய பேரு கேக்குறீங்க. அதனால இன்னைக்கு நான் உங்களுக்கு இதை தனிப்பதிவாகவே கொடுக்குறேன். ஆடி கிருத்திகையை பற்றி இப்பொழுது நம்ம பார்க்க போறோம். ஆடி கிருத்திகை ஏன் வந்தது, அதற்கு என்ன சிறப்பு, இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி கிருத்திகை அன்று எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், என்ன தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும், முருகனுடைய அருள் கிடைப்பதற்கு இந்த ஆடி கிருத்திகை எந்த நாளில் நம்ம வழிபாடு செய்ய வேண்டும், இதை பற்றிய ஒரு முழு தகவல் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்க பொறுமையாக இதை கேளுங்க. உங்களுக்கு நிறைய தகவல்கள், நிறைய விஷயங்கள் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஆடி கிருத்திகை அப்படின்னாலே முருகப்பெருமான் வழிபாடு தவறாமல் பண்ணுவோம். கார்த்திகை அப்படின்றது முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நட்சத்திரம்னா அது இந்த கார்த்திகை நட்சத்திரம் தான். அன்றைய தினம் நம்ம முருகப்பெருமான் வழிபாடு செய்தால் நம்ம என்ன வரம் கேட்கின்றோமோ அது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அதனால தான் நம்ம கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல மாதம் மாதம் முருகப்பெருமானுக்கு வழிபாடு பண்ணுவோம். ஆனா இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளை மட்டும் ஆடி கிருத்திகை அப்படின்னு சிறப்பாக வழிபாடு பண்றோம். ஏன் அந்த வழிபாடை நம்ம பண்றோம், எதற்காக இந்த ஒரு பெரிய அம்சம் வந்து அதற்கு கிடைத்தது அப்படின்றத பார்க்கலாம். தமிழ் மாதங்கள்ல ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம். கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நம்ம ஆடி கிருத்திகை விழாவாக கொண்டாடுவோம். மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை விட ஆடி மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை ரொம்ப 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 விசேஷம். இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா பல நன்மைகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகனை மனதார விரதம் இருந்து வழிபாடு செய்தா நம்முடைய கர்ம வினைகளின் தாக்கம் குறையும், வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. ஆடி கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும், வறுமைகள் நீங்கும், கடன் தொல்லைகள் நீங்கும். முக்கியமா நிறைய பலன்கள் இதன் மூலமாக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த கிருத்திகை விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. அதை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல மூன்றாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்குரிய ஒரு நட்சத்திரமாக நம்ம பார்க்கறது தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு உரிய மிகவும் முக்கியமான விரதங்கள்ல ஒன்று தான் இந்த கார்த்திகை விரதம். எப்படி நம்ம சஷ்டியில முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவோமோ அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் வழிபாடு பண்ணுவோமோ நம்ம கார்த்திகை நாளன்றும் விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். சரி, எதற்கு இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை நம்ம ஆடி கார்த்திகை அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்துடலாம். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட அந்த தீப்பொறியில சரவண பொய்கையில இருந்துதான் ஆறு தாமர மலர்கள்ல ஆறு குழந்தைகளாக நம்ம முருகப்பெருமான் அவதரித்தார் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். இந்த ஆறு குழந்தைகளையும் வளர்த்த பெண்கள் கார்த்திகை பெண்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆறு கார்த்திகை பெண்கள் கிட்ட இந்த பொறுப்பு வந்து ஒப்படைக்கப்பட்டதுன்னே சொல்லலாங்க. முருகப்பெருமான வளர்த்தெடுத்ததுனால சிவபெருமான் இவர்கள் ஆறு பேரையும் மிகவும் சிறப்பிக்கும் விதமாக, போற்றும் விதமாக கார்த்திகை நட்சத்திரமாக முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கணும், அந்த நட்சத்திரமாக நீங்க இருக்கணும் அப்படின்னு வரம் கொடுத்தாரு. அதனால தான் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகனை வேண்டி விரதம் இருந்தா கார்த்திகை பெண்களின் அருளால, முருகப்பெருமானுடைய அருளாலும் குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அப்போ குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்போர் தவறாமல் இந்த கார்த்திகை விரதம் இருங்க. மாதம் மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துல விரதம் இருக்கலாம், சஷ்டியில விரதம் இருக்கலாம். அதே மாதிரி தான் நம்ம இந்த கார்த்திகையிலையும் ஆடி கார்த்திகையிலையும் விரதம் இருக்கலாங்க. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் விசேஷம்னு சொன்னேன். ஏன் இந்த ஆடி கார்த்திகை மட்டும் எல்லா மாதத்தை விட சிறப்பாக இருக்கு அப்படின்னு பார்த்தலாங்க. ஆடி கார்த்திகை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விரத நாள்னு சொன்னேன். இந்த நட்சத்திர நாள்ல முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு முருகனுக்குரிய நட்சத்திரமாக மாறி நீங்க நிலையான புகழை பெறணும் அப்படின்னு சிவபெருமானும் பார்வதி தேவியும் இந்த கார்த்திகை பெண்களுக்கு இந்த ஒரு அருளாசியை வழங்கியதா புராணங்கள் சொல்லுது. அதனால தான் ஆடி கிருத்திகை அன்னைக்கு மிகவும் முக்கியமான விரத நாளாகவும் முருகனுக்கு உரிய முக்கியமான விழாவாகவும் நம்ம கொண்டாடுறோம். சரி, ஆடி கிருத்திகை வந்து எப்பொழுது வருது அப்படின்றத பார்த்துடலாம். இரண்டு நாட்கள் இந்த வருடம் வந்து வருது. இந்த ஆடி மாதத்துல இந்த தட்சிணாயன காலத்துல வரக்கூடிய முதல் கார்த்திகை விரதம் எதுனா அது இந்த விரதம் தாங்க. அதாவது ஆடி அப்படின்றது ஆண்டினுடைய இரண்டாவதுடைய பாதி துவங்கக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லலாம். அதாவது ஒரு வருடத்துல தட்சிணாயன காலம், உத்தராயண காலம் அப்படின்னு இரண்டு காலங்கள் இருக்கு. இந்த தட்சிணாயன காலம் அப்படின்றது தேவர்களுக்கு இரவு பொழுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆண்டினுடைய இரண்டாவது பாதி துவங்கக்கூடிய மாதம். அதனால இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து நாட்களும் விசேஷம்னு சொல்லலாம். அதனாலதான் நம்ம தெய்வ வழிபாட்டிற்கு நேரம் செலவிடணும், சுபகாரியங்கள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆடி மாதம் அப்படின்றது பீடை மாதம் அப்படின்றது கிடையாது. தவறாக சொன்ன ஒரு கருத்து, அது பீடை மாதமே கிடையாது, அது பீட மாதம். அதாவது மன நம்முடைய அதாவது நம்முடைய மனம் அப்படின்ற பீடத்துல இறைவனை வைத்து வழிபாடு செய்து துதிக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். இதைத்தான் நம்ம வந்து பீடை மாதம்னு மருவி வந்துடுது. அதனால இது தவறா புரிஞ்சுக்காதுங்க. தெய்வத்தினுடைய அருளை பெறுவதற்காக இருக்கக்கூடிய மாதங்கள்ல இந்த ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாங்க. ஆடி கிருத்திகை விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். எல்லா முருகன் கோவில்கள்லையும் அறுபடை வீடு மட்டும் இல்லாம எல்லா கோவில்கள்லையும் வழிபாடுகள் சிறப்பாக நடக்கப்படும். வழிபாடுகள் சிறப்பாக இருக்கும். காவடி எடுப்பாங்க, பால் குடம் எடுப்பாங்க, அலகு குத்துவாங்க, வேண்டுதல்கள் வைத்து வழிபாடு பண்ணுவாங்க. இதுல ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்திருந்தீங்கன்னா இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு நேர்த்தி கடனை நிறைவேற்றிடுங்க. ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா ஆரோக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும், கிரக தோஷங்கள் இருக்காது, ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக கோளாறுகள் எல்லாமே நீங்கும், வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்மைகள், வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பம், தீமை, தடை, நோய், கடன் எல்லாமே அழியும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த ஆண்டு இரண்டு ஆடி கிருத்திகை வருது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த ஆண்டு ஆடியில இரண்டு கிருத்திகை வருது அப்படின்றத நான் உங்களுக்கு ஆரம்பிச்சேன். வழக்கமா மாதத்துக்கு ஒரு முறை தான் கார்த்திகை நட்சத்திரம் வரும், கார்த்திகை நட்சத்திரம் வரும். ஆனா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா விசேஷமா ஆடி மாசத்துல இரண்டு கார்த்திகை நட்சத்திரம் வருது. அதாவது ஆடி நான்காம் தேதி, ஜூலை இருபதாம் தேதி, ஆடி முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டு நாட்கள் வருகின்றது. ஜூலை இருபது, அதே மாதிரி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வருகின்றது. ஆங்கில மாதத்துல ஜூலை இருபதாம் தேதி, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டு நாட்களும் கார்த்திகை நட்சத்திரம் வருகின்றது. இதனால எந்த நாளை நம்ம ஆடி கிருத்திகையா எடுத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யறது அப்படின்றது குழப்பம் இருக்கு. இரண்டு நாட்களுமே தவற விடக்கூடாத மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். திருத்தணியில, திருச்செந்தூர்ல, பழனிலலாம் பார்த்தீங்கன்னா முருகன் கோவில்ல ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்படுது. அதே சமயம் திருப்பரங்குன்றத்துல முருகன் கோவில்ல ஜூலை இருபதாம் தேதி ஆடி கிருத்திகை கொண்டாடப்படுது. அதனால உங்களால எந்த நாள்ல விரதம் இருக்க முடியுமோ, ஆடி நாலாம் தேதி தமிழ் மாதத்துல, ஆங்கில மாதத்துல ஜூலை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கின்றது, ஏகாதசியும் வருகின்றது. இந்த நாள்ல நீங்க வழிபாடு பண்ணலாம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள்ல முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே போல ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி மாதத்தினுடைய கடைசி நாள்ல கிருத்திகையும் வருது, சனிக்கிழமையும் வருது, தேய்பிறை அஷ்டமியும் வருது. இந்த நாள்ல கோகுலாஷ்டமியும் இருக்குங்க. கிருஷ்ண பகவான் அவதரித்த கோகுலாஷ்டமியும் சேர்ந்த நாள். இந்த நாள்ல முருகப்பெருமான், பெருமாள், பைரவர், சனி பகவான், அதே மாதிரி கிருஷ்ண பரமாத்மா இவர்களையும் வழிபாடு செய்யலாங்க. அதனால இதை பற்றி ஒரு தெளிவான விரிவான தகவல்கள் வரப்போற பதிவுகள்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கிருத்திகை வழிபாடு எப்படி பண்றது, அஷ்டமி வழிபாடு எப்படி பண்றது, கோகுலாஷ்டமியும் இருக்கு அன்னைக்கு, இந்த வழிபாட்டு முறைகளை எப்படி பண்ணுவது அப்படின்றத வரப்போற பதிவுகளில் பார்க்கலாம். அதனால அனைவரும் தவறாமல் இந்த ஆடி கிருத்திகை வழிபாடு தவறாமல் செய்யுங்க. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையும் வருகின்றது. முருகப்பெருமானுக்கு ஆறு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஷட்கோண கோலம் போடுங்க, அந்த ஸ்டார் கோலம் போடுங்க. அதே மாதிரி ஆறு நட்சத்திர கோலம் இருக்கு பாருங்க. கார்த்திகை அப்படின்ற நாள்ல வந்து ஆறு நட்சத்திர கோலம் போட்டு ஓம் சரவண பவ எழுதி இந்த பிரணவ மந்திரத்தை எழுதி அதுல ஆறு அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இந்த ஒரு தகவலை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் சந்தேகத்துல இருப்பாங்க. ஏன்னா என்ன என்கிட்ட கோவில்ல நேரா பார்க்குறவங்களே நிறைய பேர் கேட்குறாங்க, அம்மா கிருத்திகை நட்சத்திரம் எப்பொழுது வருது, இந்த ஆடி கிருத்திகை எப்பொழுது வருது, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையா இல்லை அடுத்த மாதமா அப்படின்னு கேட்குறாங்க. அவர்களுக்கு இந்த மாதிரி நான் பதில் சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கும் சொல்றேன், இதை மற்றவர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க, அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். நான் இப்போ ஆடி மாதம் நான்காம் தேதி ஜூலை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி கிருத்திகை கொண்டாடுறோமா, அடுத்த மாதமும் நான் கொண்டாடலாமா? நான் தாராளமா கொண்டாடலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. வாழ்க வளமுடன். அனைவரும் கமெண்ட்ல ஓம் சரவண பவ கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்முடைய முருகப்பெருமான் பற்றிய அந்த வழிபாட்டு முறை, ஏற்றக்கூடிய தீபங்கள், அந்த கோலம் எப்படி போடுவது, இது எல்லாமே நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு. இது வரைக்கும் நீங்க பார்க்கலனா அதை பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.